Rajasthan Royals team ரொம்ப வலுவான டீமாக இருக்குது. இந்த டீமுக்கு ஓப்பனிங் பேரா ராகுல் திரிபாதி அப்புறம் ஆஸ்திரேலியன் பிளேயர் ஆர்சி ஷாட் இருக்காங்க. மிடில் ஆர்டரில் கால்சன், ஸ்டோக், பட்லர்னு ஒரு வலுவான பட்டாளமே இருக்குது. Kings 11 Punjab team IPL season தொடங்கப்பட்டு 2014 மட்டும் இறுதிப் போட்டிக்கு வந்திருக்காங்க. ஆனால் அதை தவிர இன்னும் கப்பு வின் பண்ணல. அதுக்கு தான் இந்த தடவை ஏலத்தில் போட்டா போட்டி போட்டு பிளேயர்ஸை எடுத்தாங்க. அந்த டீமோட தொடக்க வீரர்களாக கிறிஸ் கெயில், ஆரன் ஃபின்ச் இறங்குறாங்க. ஒவ்வொரு ஐபிஎல் தொடர் ஆரம்பத்திலும் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தும் டெல்லி டீம் இறுதி கட்டத்தில் சொதப்பிடும். இந்த வருஷம் அந்த டீமுக்கு அனுபவம் வாய்ந்த கேப்டனா கௌதம் கம்பீரை போட்டிருக்காங்க. பல வருஷமா ஓப்பனிங் இறங்கி டீமுக்கு வெற்றி தேடி தரும் கௌதம் கம்பீரோட நியூசிலாந்து பெயர் கோலின் முன்ரோ இறங்குறாரு. ஒரு டேஞ்சரஸ் டீம்னு சொன்னால் அது பெங்களூர் தான். ஆனால் எப்படி சவுத் ஆப்பிரிக்கா ஒரு கப் கூட வின் பண்ணலையோ இந்த டீமும் அப்படிதான். ஐபிஎல் டீமில் பெங்களூர் டீமுக்காக விளையாடிட்டு வரும் கோலி இந்த தடவை கப்பை வின் பண்ணணும்னு சபதம் போட்டிருக்காரு. இந்த டீமை பொறுத்த வரைக்கும் டிகாக், பிரண்டன் மெக்கலம் ஓப்பனிங் ஆடுறாங்க. ஐபிஎல்ல இது வரைக்கும் ஜெயிக்காத டீம்ல எந்த டீம் ஜெயிச்சா நல்லா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு உங்க கருத்தை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.